சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு ஆறாவது வீடு கன்னி ராசி. அற்புதமான ஒரு பெண் ராசி. அறிவான, அன்பான, பண்பான, படித்த அற்புதமான ராசி சொல்லலாம் இந்த கன்னி ராசி. ஆண்களா பிறந்திருந்தா கூட பெண்ணின் தன்மையுடைய பாசக்கார ஒரு ராசின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கன்னி ராசியில வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் தான் நிறையா இருப்பீங்க, டீச்சர்ஸ் நிறையா இருப்பீங்க, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டில் இருப்பீங்க. இப்படி யோகங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசியும் கூட நீங்க. ஆனால் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய பெண்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆண்களுக்கு ஒரே ஒரு தோஷம்தான், கலத்தர தோஷம், சுக்கிர தோஷம். ஆனால் பெண்களுக்கு செவ்வாய் தோஷம்னு இருக்கு, ராகு கேது தோஷமும் இருக்கு. இந்த ரெண்டு தோஷம் உடைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசியில கொஞ்சம் நிறையவே இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட கால வயசு, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு வயசு வரைக்கும் நாகதோஷங்கள் உங்களுக்கு வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. கன்னிராசியில உள்ள பெண்கள் கால தாமதமாக தான் திருமணம் பண்ணணும். சீக்கிரத்தில் ஒரு பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் காட்சி பண்ணீங்கன்னா பிரியறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் நிறையாவே இருக்கு. கன்னிராசி பெண்களை ஏமாத்திருவி ஏமாத்திருவாங்க. உங்களை கெட்டிக்க கூறவன் கொடுத்து வச்சுன்னு இருக்கணும். மதர் தெரேசா ஜாதக தன்மை உடையவங்க நீங்க, பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்க நீங்க. எப்படியாவது தாம் மனைவி மக்களை தாம் புள்ள குட்டிங்களை வாழ வச்சுன்னு கேட்டு பேகை தூக்கி வேலைக்கு போறக்கூடிய தன்மை உடையவங்க இந்த கன்னிராசி பெண்கள். ஆனா ஒரு கட்ட காலத்துல ஏமாந்துட்டீங்கன்னா, கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா அடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய இன்டென்ஷன் வராது. ஆண் ராசியா பிறந்திருந்தா நீங்க சித்தர் ஜாதகம். பொதுவா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் நாலுமே சித்தர் ஜாதகம். பெண்ணா பிறந்திருந்தீங்கன்னா சிஸ்டர் ஜாதகம். கிறிஸ்டினா பிறந்தீங்கன்னா கன்னியாஸ்திரி, மத போதகர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடியவங்க, ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம். அந்த மாதிரி தன்மை உடையவங்களும் இந்த கன்னிராசிக்காரங்களா உண்டு. ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு கட்ட கால வயசுல குடல் சம்பந்தப்பட்ட நோய், ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் வந்துட்டு போயிருக்கும். கவனமா இருங்க, ப்ரெஷர் ஏத்திக்காதீங்க, லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. ஒரு கட்ட கால வயசுல கொடி கட்டி பறப்பீங்க.
ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் கொடி கட்டி பறப்பீங்க. அப்படி ஒரு யோகத்தன்மைலாம் வந்துட்டு போயிருக்கும் கன்னிராசிக்கு. ஆனால் நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே மனநோய், உடல் சோர்வு, நாடி நரம்புல பலன் இல்லாமல் இப்படி ஒரு தன்மையும் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்ல மோட்டாந்தவங்க மெலிசா கூட ஆயிடுவாங்க. பயம், தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு சொல்லக்கூடிய பயத்திலே உடம்பு வந்து இழந்துருவீங்க. ஏன் இந்த இழப்புகள் கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகம் உண்டு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ராகு கேது பெயர்ச்சி உங்க ஜாதகத்தை புளிஞ்சுக்கிட்டு இருக்கு. உயர்ந்த பதவி கிடைக்காம, படிப்புல மேன்மை கிடைக்காம, பல இடையூறுகள் இன்னல்களை சந்திச்சிருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி. ஏன் தெரியுமா? உங்க ராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. இப்ப இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் பெயர்ச்சி. அந்த கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு உங்க ஜாதகத்துல இருக்கிறதுனால நீங்க நாகதோஷத்துல தான் இருக்கிறீங்க. பாதிக்கு பாதி பேர் கன்னிராசி உள்ள பெண்களும் ஆண்களும் கணவன் மனைவியை விட்டு கொஞ்சம் விலகித்தான் இருப்பீங்க. இது விதி. ஆனா எல்லாம் விலகி போகாம இருக்கிற மாதிரி இருந்தா மாசத்துக்கு மூணு நாள் நீங்க எங்கேயாவது விலகி போயிட்டாது வரணும், அப்பதான் சேர்ந்திருப்பீங்க. இருந்திருந்தாலும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்கு வராரு. மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான், கன்னி ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். அப்போ உங்க ஜாதகத்துல குரு பகவான் பலமா வரனால உங்க வேலையில நீங்க ஒரு உச்சக்கட்ட தன்மை அடையக்கூடிய நேரம் வருது. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பு வரக்கூடிய ஒரு தன்மை வருது. இப்படி இருந்தாலும் ராசிக்கு ஏழாவது வீட்டுல மீன ராசியில சனி பகவானுடைய பெயர்ச்சி வரனால உயர்ந்த நிலைமை வரப்போகுது. Software line, media line, cinema லைன்ல இருக்கிறவங்களுக்கு பிரகாசங்கள் காட்டப்போகுது. சூப்பர் நேரம் கூடி வருது. மண்ணும் பொன்னாவக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. மகத்தான செய்திகள் வரக்கூடிய தன்மை இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. தனக்கு வர காசுல ஒரு மாசம் சம்பளத்துல ஒருத்தருக்கு மட்டும் ஒரு செருப்பு குருப்பு வாங்கி கொடுங்க. நீங்க உச்ச நிலைமைக்கு போவீங்க. ஏன்னா உங்க ராசியில சனி பகவானுடைய பார்வை ரொம்ப பலமான ஒரு பார்வை. நிலையான இடத்துல இருந்தாலும் அவர் பார்க்க வேண்டிய பார்வை ஏழாம் இடத்துல உள்ள ஒரு பார்வை. நல்லா வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு யோகம்தான். புத்திசாலித்தனமா புத்தி கூர்மையா இருந்து தெளிவான சிந்தனைகளோடு இருந்தீங்கன்னா பல ட்ரஸ்ட்டுகள் ஆரம்பிக்கலாம்னு சொல்லக்கூடிய ஃபாரின் ஃபண்ட்ஸு அது வரும். ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு தொந்தரவு. கள்ளக்கடத்தல் பண்ணக்கூடிய நேரங்காலங்கள் வந்துடும். அரசுக்கு பீடை ஏற்படுத்தக்கூடிய உண்டான நேரங்காலங்கள் கன்னிராசிக்கு வந்துடும். மாட்டிக்குவீங்க. கவனமா இருங்க. செய்தொழில லாபங்கள் கிடைக்க விஷ்ணு பெருமானை வழிபடுங்க. இப்படி முறையா விஷ்ணு பெருமானை வழிபட்டு வந்துக்கிட்டு வந்தீங்கன்னாலே உங்க ஜாதகம் டாப்பில் போகும்.
இப்ப சொல்றது எல்லாமே கோச்சார பலன்தான். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி, ராசிக்கு ஆறாவது வீட்டுல ராகு கேதுவுடைய பெயர்ச்சி, மிதுன ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சி. அசைவுகளை வச்சு தான் ஜோதிடம். நல்ல நேரம் கூடி வருது கன்னிராசிக்கு, இழந்துடாதீங்க. வாழ்க்கையை நல்லா வாழுங்க, ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்து தன்மையை தெளிவு பண்ணி வாழ்ந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு யோகமான நேரம் தான் இந்த இரண்டாயிரத்தி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. குறையில்லாம இருக்கணும். சிவாய நம.